வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ Maanickavachagar Peruman அருளிய திருப்பள்ளியெழுச்சி பாடலானது 07. அது பழசுவையென அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு எங்கு எழுந்தருளும். மது வளர்பொழில் திரு உத்தர கோசமங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எதுமை பணி கொள்ளும் ஆறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடலுடைய விளக்கமானது, பழம்பொருளானது கனியின் சுவை போன்றது என்றும் அமுதத்தை ஒத்தது என்றும் அறிவதற்கு அருமையானது என்றும் அறிதற்கு எளிமையானது என்றும் வாதிட்டு தேவரும் உண்மையை அறியாத நிலையில் எம்பெருமான் இருப்பார். இதுவே அப்பரமனது திருவடிவம். திருவுருட்கொண்டு வந்த சிவனே அப்பெருமான் என்று நாங்கள் தெள்ளத் தெளிவாகச் சொல்லும்படியாகவே இந்த உலகத்தில் எழுந்தருளி இருக்கின்ற தேன் பெறுகின்ற சோலை சூழ்ந்த திரு உத்தரகோசமங்கையில் எழுந்தருளி இருப்பவனே, திருப்பெருந்துறைக்கு அரசனே, எம்பெருமானே, சிவபெருமானே, எம்மை பணிகொள்ளும் விதம்தான் யாது? அதனை கேட்டு அதன்படி நாங்கள் நடப்போம். சிவபெருமானே, பள்ளியினின்றும் எழுந்தருளாயே. சுபமஸ்து, ததாஸ்து.